உடல் தத்துவமாகவும் இருக்கின்றோம், உள்ள தத்துவமாகவும் இருக்கின்றோம். உடல் தத்துவம் என்பது அறுபதாகவும் உள்ள தத்துவம் முப்பத்தி ஆறாகவும் இருக்கின்றது. இந்த சூட்சமமான ஒரு நிலையை மருத்துவத்தினாலையும் வேற எந்த படிப்பாலும் அறிந்து கொள்ள முடியாத ஒன்றை ஏறா நிலைமிசை ஏற்றி வள்ளல் பெருமானுக்கு முப்பத்தி ஆறு தத்துவத்தை எல்லாம் இறைவன் காட்டியதாக இந்த பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. அதனால்தான் ஏறா நிலைமிசை ஏற்றி எந்தனக்கே ஆறாறு காட்டியது அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகின்றார். ஆக இந்த முப்பத்தி ஆறு தத்துவத்தை எல்லாம் நாம் கடந்து செல்வதற்கு அருள் துணையின்றி இது சாத்தியமாகாது. எனவே அருட்பெரும் ஜோதி அருளை பெற்று இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களை எல்லாம் கடந்து நின்று பார்க்கும் பொழுது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருத்தர் இருக்கின்றார் என்பது எல்லோருக்கும் புலப்படும். இதனையே வள்ளல் பெருமான் அருளை பெற முயற்சி செய்யுங்கள் என்று நமக்கு கூறியிருக்கின்றார். ஆக ஏறா நிலைமைசை ஏற்றியது இது பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே முதல் முதன்மையாக வள்ளல் பெருமானுக்கு இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருளாசி கிட்டி தத்துவங்களையெல்லாம் கடந்து வெற்றி பெற்று நித்திய வாழ்வு பெற்றிருக்கிறார். இதனையே அட்டகத்தில் கூட தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தே தத்துவாதீத மேல் நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தனம் அவை மேல் சிவநிலை தெரிந்திடச் சென்றேன் ஒத்த நிலைக்கண் யாமும் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினம் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்றோங்கும் அருட்பெரும் ஜோதியின் அரசே என்று குறிப்பிடுவார். சித்தர்களெல்லாம் முப்பத்தி ஆறு தத்துவத்தை கடந்தும் கூட அவர்களுக்கு வந்து இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தெரிந்து கொள்ள இயலவில்லை என்று குறிப்பிடுகின்றார். அதை இதனையே நாம் சிந்தித்து அருட்பெரும் ஜோதியின் துணை கொண்டு தத்துவத்தை கடந்து நாமும் அருட்பெரும் ஜோதி மயமாகி அருட்பெரும் ஜோதி உலகத்தில் வாழ வழிவகுத்துக் கொள்வோம் என கூறி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.